வணக்கம். அதிகாரம் 37, அவா அறுத்தல், குறள் எண் 366. அஞ்சுவதோறும் அரணே, ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இதில் இரண்டாவது பகுதியை வந்து முதல்ல பொருள் விளங்கிட்டு அதுக்கு அடுத்து முதல் பகுதிக்கு போகலாம். ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா அப்படின்னா ஒருவனை வஞ்சிப்பது அப்படின்னா கெடுப்பது, ஏமாற்றுவது அப்படின்னா பொருள். இந்த இடத்துல வந்து கெடுப்பது, கெடுப்பது தோறும், தோறும்னு என்னென்னா இந்த இடத்துல வந்து அசைநிலையாக வரும். அது அசைநிலை என்னன்னு நான் போன குறள்லேயே உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு வினைச்சொல்லோடும் பெயர் சொல்லோடும் சேர்ந்து தான் வரும், அது தனியாக நிற்காது, அவ்வளோதான். இதை பற்றி தெரியணும்னா நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க. வஞ்சிப்பதோறும் அவா அப்படின்னா ஆசை. ஒருவனை கெடுப்பது என்பது எதுவென்றால் ஆசையே ஆகும். சரி, முதல் பகுதியில் என்ன சொல்லியிருக்காங்க? அஞ்சுவதோறும் அரணே, பயப்படுதல் வந்து, அதாவது அந்த அவா நமக்கு வந்து விடுமோ என வந்து பயப்படுவது, அஞ்சுவதோறும் அரணே அப்படின்னா என்னென்னா அதுவே ஒரு தர்மம். எதற்கு அஞ்ச வேண்டும்? அவா என்பது தமக்கு வந்துவிடக்கூடாது, அந்த ஆசை என்பது தமக்கு வந்துவிடக்கூடாது என்று ஒருவர் அஞ்சுவாரேயானால் அதுவே அறம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்ல இருந்து, ஒருவனை கெடுப்பது அப்படின்றது எதுன்னா ஆசை. ஆசை நமக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சம் ஒருத்தவங்களுக்கு இருந்து அதனை ஏற்று அவரது வாழ்வில் நடப்பார்கள் என்றால் அதுவே தர்மம் அப்படின்னு. அதாவது எவ்வளோ அழகாக திருவள்ளுவர் அவங்க வந்து குறளில் வந்து வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு அறம் அப்படின்றது எது? அதாவது ஆசைப்படாமல் இருப்பது. ஒருவருக்கு அவா ஆனது என்ன கொடுக்கும்? கேடு தரும், அதாவது அவனை கெடுத்து விடும் அப்படின்னு இந்த குறளை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவனை ஏமாற்றி கெடுப்பது என்பது ஆசையே ஆகும். ஆதலால் ஆசையே இல்லாது அஞ்சி வாழ்வதென்பதே ஒருவருக்கு அறமாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.